ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடித்தோட்ட செடிகளுக்கு உரமிடுதல் பார்க்கலாம் வாங்க. AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து கொத்தவரங்காய்க்கு வந்து நம்ம வந்து ஆட்டெரு கொடுக்குறோங்க. இப்போ இன்றைக்கி வந்து எல்லா செடிங்களுக்கும் நான் வந்து ஆட்டெரு கொடுக்குறேங்க. அது எவ்வளோ அளவு கொடுக்கணும் என்னன்றது தாங்க இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் விதையை பற்றி ஒரு அப்டேட்டும் இதில் கொடுத்துருக்குறேங்க. என்ன அப்டேட்டுன்றதை வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் அந்த போட்டியில் கலந்துக்குங்க. வாங்க இப்போ வந்து எப்படி நான் உரம் இடுறேன்றதை பார்க்கலாம். கொத்தவரங்காய் வந்து இப்போ ஒரு 9 பேக் வச்சுருக்கிறேங்க. 9 தொட்டி வச்சுருக்கேன். 9 தொட்டியுமே நல்லா வளர்ந்து வருதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடிங்களுக்கும் ரெண்டு ரெண்டு கை அளவாக நான் வந்து போட்டு கிளறி விட்றேங்க. இந்த மாதிரி கிளறி விடணுங்க. அப்போ தான் அந்த மண்ணுக்குள்ளே அந்த எரு 1 2 அப்படி போய் மக்குங்க. அப்போ அது மக்க மக்க தான் உங்களுக்கு வந்து செடி நல்லா சீக்கிரம் வளருங்க. இப்போ வந்து நம்ம செடி விதை நட்டு இப்போ செடி பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு 20 நாள் செடிங்க. இந்த செடி உன்னுடைய வளர்ச்சி 20 நாளில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செடியும் ஒவ்வொரு விதமாக வளர்ந்துருக்குதுங்க. அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேங்க. ஒவ்வொரு செடி பார்த்திங்கன்னா கொடியை எட்டிடுச்சிங்க. ஒவ்வொரு செடி பார்த்திங்கன்னா இப்போயும் சின்ன செடியாகவே இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு செடியுமே ஒவ்வொரு டைமிங்கில் வளருதுங்க. இந்த கொத்தவரங்காய் செடி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வருதுன்ட்டு நம்ம ஏமாந்துடக்கூடாதுங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு குருத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோய் தாக்கி செடி வந்து குருத்து தாக்கிடுச்சுனாவே உங்களுக்கு செடி அவ்வளோதாங்க. அது கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும் சைடில் களைச்சி வராதுங்க. அதனால் என்ன பண்ணணும், கொத்தவரங்காய்க்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா விதையை நீங்கள் தனியாக செப்ரேட்டாக ஒரு பாட்டில் வந்து விதையை போட்டு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கினீங்கன்னா அந்த மாதிரி குருத்து தாக்கும் போது நம்ம வந்து ரீபாட் பண்ணிக்கலாங்க. அந்த செடியை நம்ம பிடுங்கி இந்த பாட்டில் நம்ம நட்டுக்கலாங்க. ஏன்னா இந்த கொத்தவரங்காய்க்கு பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிரச்சனை இருக்கதாங்க செய்யுது. நான் இப்போ 9 செடி இப்போ வளர்த்திட்டு வரேன்னா இன்னும் எந்த பிரச்சனையும் வரலைங்க. ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த பிரச்சனை வருங்க, எப்போ வேணாலும் வருங்க. அதனால் நம்ம வந்து ரெடியாக ஒரு பாட்டில் செடியை போட்டு வச்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம 9 செடி தான் வளர்த்துறோம் அப்படின்னா நம்ம செடி இது குருத்து தாக்கி போயிடுச்சுன்னா நம்மளுக்கு செடி அப்புறம் குறைஞ்சிருங்க. அதனால தான் உங்களுக்கு நான் இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுக்குறேங்க. நானுமே அந்த மாதிரி தான் போட்டு வச்சுருக்கிறேங்க. செடி எனது வந்து குருத்து தாக்கிடுச்சுன்னா நான் அதை பிடுங்கி போட்டுட்டு நான் வேறு செடியை வந்து கொத்தவரங்காயை நட்டு வச்சிருவேங்க. அந்த மாதிரி தான் நான் பண்ணுறதுனால உங்களுக்கும் அந்த ஐடியா சொல்லி கொடுக்குறேங்க. பாருங்கள், இந்த கொத்தவரங்காய் செடி என்ன அழகாக பெருசாக வளர்ந்துருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பீன்ஸுங்க.
பீன்ஸும் ஒரு கொத்தவரங்காயும் நட்டு வச்சுருக்குறேங்க. ஏன்னா பீன்ஸ் வந்து சரியாக வரலைங்க செடி. சரி பார்க்கலாம், இது எருவு போட்டாவது நல்லா வருதா பார்க்கலான்னு சொல்லி தாங்க கிளறி விட்றேன். நல்லா வந்துச்சுன்னா கொத்தவரங்காயை பிடுங்கிடுவோங்க. நல்லா வரல அப்படின்னா பீன்ஸை பிடுங்கிடுவோங்க. அப்படியே ரெண்டு செடி நம்ம வச்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா ஒரு செடி நல்லா வரலைனாலுமே ஒரு செடி நம்மளுக்கு வந்து வரும்போது நம்ம ஒரு செடி எடுத்துடலாங்க. எதுக்கு ரெண்டு செடி ஒரு பேக்கில் நான் நட்டு வைக்கிறேன்னா இதுதாங்க காரணம். ஏன்னா எந்த செடி நல்லா வருதோ அதை விட்டுட்டு நல்லா வராத செடியை பிடுங்கிடுவோங்க. அது செடி வந்து நல்லா வளர்றதை பார்த்தாவே நம்மளுக்கு தெரியுங்க, அது எந்த அளவுக்கு அது ஹெல்த்தாக வளருது அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியுங்க. பீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேக்கில் வச்சுருக்குறேங்க. இந்த பீன்ஸ் செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம விதையை சேகரித்து வைக்கிறதுக்கு தாங்க முக்கியமாக இந்த செடி நான் வளர்த்துறேன். ஏன்னா கடையிலேருந்து வாங்கி போடுற விதை சுத்தமாக முளைக்கவே மாட்டேங்குதுங்க. அதனால இந்த பீன்ஸ் விதையை பொறுத்த வரைக்கும் எனக்கு வேணுன்றதுனால இந்த 4 செடியாவது நல்லா நறுக்க வளர்த்தி நம்ம விதைக்குன்னே அதை நான் வந்து வளர்த்துறேங்க. இப்போ எல்லா செடிங்களுமே இப்போ அப்படி தாங்க. கொத்தவரங்காவாக இருக்கட்டும், இல்லை கத்திரிக்காவாக இருக்கட்டும், மூக்குத்தி அவரை, சிறகு அவரை, சிகப்பு லாங் பீன்ஸு, சிகப்பு வெண்டைக்காய், கத்திரிக்காய் ரகங்கள்லாம் பல வெரைட்டி நட்டுருக்குங்க. அந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா விதைக்கே முக்கால்வாசி இந்த முறை வந்து முக்கியத்துவம் கொடுக்குறேங்க. ஏன்னா நம்ம விதையை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும்னா அது நல்லா முளைப்புத்திறன் நல்லா இருக்குதுங்க. ஒரு பூசணி செடியில் கூட உங்களுக்கு காட்டியிருப்பேங்க, நான் கொத்தவரங்காய் விதை எடுத்த இதை வேஸ்ட்டு கூட நான் கீழே போடலைங்க, செடிக்கு போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. அது கூட பார்த்தீங்கன்னா அந்த பிஞ்சுனுடைய கொத்தவரங்காய் கொட்டை 1 2 விட்டுட்டு இருந்தாங்க, அதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா முளைச்சிருக்குதுங்க. அந்த மாதிரி அந்த முளைப்புத்திறன் பார்த்தீங்கன்னா அந்த பிஞ்சு கொத்தவரங்காய் கொட்டைக்கு கூட நல்லா இருக்குதுங்க. நம்மளுதுன்னா நம்மளுது விளைஞ்சது அப்படின்னா அவ்வளோ ஒரு முளைப்புத்திறன் நல்லா இருக்குது. அதனால தான் நான் வந்து இந்த முறை என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன், இதுக்கெல்லாம் விதைக்கு விட்ருக்குறேங்க. அந்த கத்திரிக்காய்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ விதைக்கு விட்டு வச்சுருக்குறேங்க. இதெல்லாம் நல்ல ரகங்க, நல்ல ஒரு காய் நல்லா பிடிக்குது. ரெண்டாவது இந்த வெரைட்டியான கத்திரிக்காய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அதனால தான் சரி எல்லா வெரைட்டிலையுமே நம்ம வந்து விதையை சேகரித்து வைக்கலான்ட்டு 1 2 1 2 இப்படி விதைக்கு விட்றோங்க. அதாவது ஒரு ரகத்துக்கு மினிமம் 4 காய் விட்றோங்க விதைக்கு. இது பார்த்திங்கன்னா சிறகு அவரைங்க. எல்லாத்துக்குமே ஒரு 2 2 கை அளவு போட்டிங்கன்னா போதுங்க. ஏன்னா இது சின்ன செடின்றதுனால நம்ம கையில் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு 2 கை போட்டிங்கன்னா போதுமானதுங்க. இது பார்த்திங்கன்னா குத்தவரை இருக்குது, கொடி அவரை இருக்குது. கொடி அவரையிலே பார்த்திங்கன்னா சிகப்பு கலர் இருக்குது. அந்த மாதிரி இந்த முறை நிறைய வெரைட்டி நட்டிருக்கேங்க. அவரையிலுமே நட்டிருக்கேன். பீக்கங்காயிலும் பார்த்தீங்கன்னா இது பீக்கங்காங்க. இந்த பீக்கங்காயிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய பீக்கங்காய் விதையும் நட்டிருக்கேன், கடையிலேருந்து வாங்கி பீக்கங்காய் விதையும் நட்டிருக்கிறேங்க. எதுக்கு அப்படி நட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரகம் எப்படி வளருது, நம்மளது எப்படி வளருதுன்னு பார்க்கறதுக்கு வேண்டி நான் நட்டிருக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த கோவக்காய் கொடியை பிடுங்கி போட்டோம் இல்லைங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர் அதில் இருந்திருக்கும் போல இருக்குது, அதில் முளைச்சி வருதுங்க கோவக்காய் செடி. அது எனக்கு காய் வைக்கலைங்க, அதனால் அந்த கோவக்காய் செடியை நான் எடுத்துட்டேன். அது கட்டிங்ஸ் தான் வைக்கணும் போல இருக்குதுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொடலங்காய் விதை இருக்குதுங்க. ஒரே ஒரு கொடி மட்டும் இதில் முளைச்சிருக்குதுங்க. பொடலங்காய் விதை முக்கியமாக எனக்கு வந்து சுத்தமாகவே முளைக்கலைங்க. நானும் 2 பிட்டு கடையிலேருந்து விதை வாங்கிட்டு வந்து போட்டு பார்த்துட்டுங்க, முளைக்கலை. அதனால தான் இந்த விதை வந்து நம்மளுக்கு இப்படி கடையிலேருந்து வாங்கி போடுறது முளைக்க மாட்டேன்றது ஒரே காரணத்துக்கு வேண்டி தான் நான் வந்து என்னுடைய விதையவே சேகரித்து வச்சு என்னுடைய மாடி தோட்டத்துக்கு போடணுன்றதுக்கு வேண்டி தான் முக்கால்வாசி இப்போ விதைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேங்க. ஏன்னா கடையில் ஒரு 40 ரூபா 50 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரேங்க. ஆனால் ஒரு விதை கூட முளைக்க மாட்டேங்குதுங்க. கடைக்காரர் கேட்டாலும் நாங்கள் என்னங்க பண்ணுறது, இருக்கிறது தாங்க நாங்கள் எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி விதைக்கு வந்து முளைக்கிறதே பெரிய பாடாக இருக்குதுங்க கடையில் வாங்கினோம்னா. அதனால தான் சரி இந்த முறை வந்து பொடலங்காய் விதை தாங்க என்னுடைய மாடி தோட்டத்தில் ஒரே ஒரு கொடியாக இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூசணி கொடி 4 பேக் வச்சுருக்கேன், 5 பேக் வச்சுருக்கேன். பீக்கங்காய் கொடி பார்த்தீங்கன்னா 6 பேக் வச்சுருக்கேன். சுரக்காய் பார்த்தீங்கன்னா 6 பேக் இருக்குது. இந்த மாதிரி குத்து அவரை, குத்து கொடி அவரை, அந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 பேக் 5 பேக்குன்னு எல்லாமே ஒவ்வொரு வெரைட்டிலையுமே 5 பேக் 6 பேக் நட்டு வச்சுருக்குறேங்க. பாருங்கள் எப்படி கொடி பாருங்கள், எப்படி கொடி மேலே ஏறி இருக்குது பாருங்கள். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, கொடி கட்டினதை காமிச்சதுக்கு ரொம்ப நன்றின்ட்டு. அந்த மாதிரி கொடியை சிம்பிளாக கட்டியிருக்கீங்க, நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து மாடி தோட்டத்தை ஆரம்பித்ததுக்கு காரணம் என்னென்னா, எளிய முறையில் மாடி தோட்டத்தில் நம்மளாலையும் வளர்க்க முடியும் அப்படின்றத காட்டுறதுக்கு தாங்க சிஸ்டர் நான் வந்து பெருசாக ஆடம்பரமாக என் மாடி தோட்டத்தில் எதுவுமே இருக்காதுங்க. எளிய முறையிலையும் மாடி தோட்டம் வைக்கலாம் அப்படின்றத தாங்க இந்த சிம்பிளாக நான் அந்த மாடி தோட்டத்தை நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதில் எப்படி நான் அறுவடை பண்ணுறேன் அப்படின்றது தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேங்க. இந்த சுரக்காய் செடி பாருங்கள், ஒரு பேக்கில் 2 இருக்குதுங்க. அதனால் பிடுங்கி வேறு பேக்கில் நடலான்ட்டு எடுத்துகிட்டு போகிறேங்க. இந்த பேக்கை காலியாக இருக்குதுங்க, அதில் நட்டு வச்சிடலாம். ஏன்னா சுரக்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பேகுக்கு ஒரு கொடி தாங்க விடணும். அதெல்லாம் 2 கொடி விட்டிங்கன்னா சரியாக காய் வைக்காதுங்க. சுரக்காயாக இருக்கட்டும், பூசணிக்காவாக இருக்கட்டும், பொடலங்காயாவாக இருக்கட்டும், இது 3 கொடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேர் வந்து அதிகமாக போகுங்க பேக்கில். அதனால் உங்களுக்கு ஒரு கொடி தாங்க அதுக்கெல்லாம் விடணும். அதனால தான் நான் ஒரு பேக்கு ஒரு கொடி மட்டும்தாங்க வச்சுருக்கேன். பாருங்க, இது அவரைக்காய் செடி தாங்க. குத்து அவரையும் இருக்குது, கொடி அவரையும் இருக்குதுங்க. நம்ம போன தடவை ஆடிப்பட்டத்துக்கு நட்ட அவரைக்காய் செடியினுடைய விதை தாங்க நான் போட்டிருக்கிறேன். ஏன்னா எனக்கு அது செதப்புடிப்பாக பொரியல் காய் வந்து நல்லா இருக்குதுங்க சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும். டேஸ்ட்டு மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அவரைக்காய் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அதனால தான் அந்த விதையிலேருந்தே நான் சேகரித்து வச்சு இப்போ அதை நட்டுருக்குறேங்க.
நீங்கள் அப்படியே நான் எப்படி எருவு போடுறேன், எப்படி கலக்கி விட்றேன் அப்படின்றத அப்படியே பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு விதை பற்றினான ஒரு அட்வேட் நான் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. வாரம் ஒருத்தருக்கு விதையை வந்து இலவசமாக கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. அதில் பார்த்தீங்கன்னா 10 வாரத்துக்கு 10 பேர் செக்ஷன் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் 10 வாரத்துக்கு 10 பேருக்கு நான் விதை கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அது பார்த்தீங்கன்னா எப்படி நான் அதை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. எப்படின்னா இப்போ என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி, சனி 4 நாள் வருதுங்க. 4 நாள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெள்ளிக்கிழமை நான் ஒருத்தருக்கு நான் விதையை பற்றி நான் அப்டேட் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை நான் வின்னர் அறிவிப்பேங்க. சனிக்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை இந்த 3 வீடியோ மட்டும் பார்த்து நீங்கள் வந்து நான் கேட்குற கேள்விக்கு சரியான விதை வந்து யார் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறீங்க அப்படின்றது கமெண்ட்டில் வச்சு நான் நிமிஷத்தை வச்சு நான் அவங்கள தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வந்து நான் அறிவிப்பேங்க. வெள்ளிக்கிழமை சொன்ன உடனே உங்களுக்கு சனிக்கிழமை நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா நான் விதையை போட்டு விட்ருவோங்க. நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதாவது எங்கிட்ட என்ன விதை இருக்கோ அது உங்களுக்கு நான் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. மினிமம் 4 விதை கண்டிப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு விதை 2 விதைலாம் கொடுக்க மாட்டேங்க. மினிமம் 4-5 விதை கொடுப்பேங்க. இலவசமாக தாங்க, பணம் கிடையாதுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு என்னுடைய வீடியோ பார்க்கறதுனால இந்த ஆஃபரை கொடுக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேங்க. எப்படின்னா வாரம் ஒரு ஆள் செக்ஷன் பண்ணி நான் இதுக்கு மேலே வார வாரம் உங்களுக்கு வந்து விதையை ஒவ்வொருத்தருக்காக நான் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த ஐடியா எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா வந்து வீடியோவில் வந்து விதை கேட்குறவங்களுக்கு என்னால் வந்து இல்லைன்னு சொல்ல முடியல. அதனால் அவங்களுக்கு வேண்டி இந்த முடிவு நான் எடுத்திருக்கிறேங்க. நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. வீடியோவை ஃபுல்லாகவும் பார்க்கணுங்க. ஏன்னா எந்த இடத்துல நான் எங்கே கொஸ்டின் கேட்குறேன்றது வீடியோவில் பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. தப்பான ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா நான் தேர்ந்தெடுக்க மாட்டேங்க. சரியான ஆன்சர் சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் விதை. அதுவும் அவங்கள எத்தனை பேர் சரியான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க, அதில் யார் முதல்ல சொல்லியிருக்கீங்க அப்படின்றதையும் நான் பார்ப்பேங்க. அவங்களுக்கு தான் நான் தேர்ந்தெடுத்து கொடுப்பேங்க விதையை. அதனால் எல்லாரும் வந்து என்னுடைய வீடியோவை நல்லா ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. இலவசமாக நான் விதை கொடுக்குறேங்க. ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு நான் விதை கொடுக்கணும்னு எனக்குள்ள ஒரு ஆசைங்க. அதனால தான் இந்த ஆஃபர் கொடுக்குறேங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து கலாக்கா விதை கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கலாக்கா பார்த்தீங்கன்னா அது விதைக்கு விடலான்னு தாங்க அதை நான் முத்த விட்டதே. அது பார்த்தீங்கன்னா விதை வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி போச்சுங்க. அது உள்ளே இருக்கிற விதையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முத்தலைங்க. அதாவது ஒரு ஆப் வேக்காடாக தான் இருக்குதுங்க. அதாவது ரொம்பவே அது சுருங்கி வத்தனா மட்டும்தான் அது விதை முத்தும் போலக்குதுங்க. நான் வந்து சுருங்கிருச்சுன்றதுனால நான் பறிச்சுட்டுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விதை பார்த்தீங்கன்னா முளைக்காதுங்க. அந்த விதை போட்டாலும் முளைக்காதுங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு நர்சரியில் போய் நீங்கள் கேட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா இந்த விதையெல்லாம் போட்டு முளைச்சி செடியை வளர்க்குறதுன்றது கொஞ்சம் ரொம்ப டாஸ்க்குங்க. ஏன்னா நானே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஒரு ரெண்டே ரெண்டு இலையோடு வந்துச்சுங்க. 2 வருஷம் வளர்த்தி தாங்க எனக்கு இப்போ இது காய் வந்திருக்குது. அந்த மாதிரி நீங்கள் நர்சரியில் வாங்கும் போது உங்களுக்கு செடியும் கொஞ்சம் பெருசாக கிடைக்குங்க. ஒரு 6 மாதம் ஒரு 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 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு காய்க்கும் வந்துருங்க. அதனால நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிங்க. சின்ன செடியாக வாங்கி கஷ்டப்பட வேண்டாங்க. ஏன்னா அது வளர்த்துறதே 2 வருஷம் கம்ப்ளீட்டாக ஆகி போயிடுச்சுங்க. அதுக்கு சொல்கிறேங்க நான். விதை வந்து அது அது இல்லைங்க, பிஞ்சாவே இருந்துருச்சுங்க. அதனால விதை இல்லைங்க அது. இது வந்து பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸுங்க. சிகப்பு லாங் பீன்ஸு, பச்சை லாங் பீன்ஸு ரெண்டுமே நட்டுருக்குறேங்க. அது காய் வரும்போது தான் நம்மளுக்கு வந்து என்ன காயின்றது தெரியுங்க. இது பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரை, சிறகு அவரை ரெண்டுமே இருக்குதுங்க. ஆனால் செடி வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரை எப்படி இருக்கும், சிறகு அவரை எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த விதையை வந்து நான் நடுறதுங்க. அது காய் வைக்கும் போது தான் எனக்கே மூக்குத்தி அவரை செடி எது, சிறகு அவரை செடி எதுன்னு எனக்கு தெரியுங்க. அதனால் எனக்கு இந்த 2 செடியில் எனக்கு வந்து இது ஒரு செடி இருக்குதுங்களா, இன்னொரு செடி இருக்குதுங்க. அது 2 ரகத்துலேயும் பார்த்திங்கன்னா செடி இலையும் வித்தியாசமாக இருக்குதுங்க. அதனால் எது எந்த செடி அப்படின்றது எனக்கு காய் வச்சாதாங்க தெரியும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மூக்குத்தி அவரையா அப்படின்றது எனக்கு, சிறகு அவரையா மூக்குத்தி அவரையா அப்படின்றத கமெண்ட்டில் கொடுங்க. ஏன்னா இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு பேக்கு 2 கொடி நட்டுருக்குறேங்க, 3 பேக் நட்டுருக்குறேங்க. ஏன்னா இது ஒரு பேக்கு ஒரு கொடியை தான் நடலான்னு பார்த்தேங்க. பேக் வந்து வெரைட்டி அதிகமாக நடுறதுனால எனக்கு பேக் பத்தலைங்க. அதனால சரி இருக்கட்டும், இப்போதைக்கு விதைக்கு மட்டும் நம்ம சேகரித்தா போதும் அப்படின்ட்டு நான் ஒவ்வொரு செடியும் ரெண்டு ரெண்டாக நட்டு வச்சுருக்குறேங்க. பேக் சைஸு பார்த்தீங்கன்னா 15க்கு 15ங்க. அதனால பெரிய பேக்கு தான் இது. இதுக்கு 2 செடியை நடலாங்க, தப்பு இல்லை. அதனால தான் அப்படி நட்டு வச்சுருக்கேங்க. பூசணி கொடி பார்த்தீங்கன்னா முன்னாடியே விதை முளைச்சதுனால இப்போ இது பூசணி கொடியினுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்து கொடிங்க. நல்லா கொடி எட்டிடுச்சுங்க. கொடியை வந்து பிடிச்சி இப்போ கொடி போயிட்டுக்குதுங்க. அந்த மாதிரி பூசணி வந்து எல்லாத்தோட ஃபஸ்ட்டு வந்துடுச்சுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவரை தாங்க. அவரையிலே பார்த்தீங்கன்னா 6 வெரைட்டி நட்டுருக்குறேங்க. நம்ம காய் பறிக்கும் போது தான் நம்மளுக்கு எத்தனை வெரைட்டி எப்படி காய் கொடுக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியுங்க. இந்த முறை என்னுடைய தோட்டமே எனக்கு ஒரு சஸ்பென்ஸு தாங்க. எந்த செடி எப்படி காய் வைக்குதுன்றது ஆவலாக இருக்குங்க நானே பார்க்கறதுக்கு. ஏன்னா இந்த முறை ரகம் அதிகன்றதுனால எந்தெந்த செடி எப்படி எப்படி காய் வைக்குதுன்றத நானுமே பார்க்க ஆவலாக தாங்க காத்திருக்கேன்.
என்னுடைய செடி வளர்ச்சி எப்படி இருக்குது, எவ்வளோ செடி பாருங்கள், பூச்சி தாக்குதல் இல்லாத எப்படி வளர்த்திருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் வந்து ஒரு இதுதாங்க சிறகு அவரையா இல்லை மூக்குத்தி அவரையா அப்படின்றது எனக்கு தெரியலிங்க. இந்த ரெண்டு செடியினுடைய இலை தாங்க வித்தியாசமாக இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டு கொடுங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரோஸ் செடியில் 7 இலை இருக்குது, வீரானந்து வருது பாருங்க சிஸ்டர்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டர், அது வந்து பக்கத்து வீட்டு ரோஸ் செடிங்க. அவங்க வந்து கட் பண்ணாத வளர்த்திட்டு வராங்க. நான் சொன்னேன், அவங்க வந்து டைம் இல்லை, நான் டைம் இருக்கும்போது கட் பண்ணிக்கிறேங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அது என்னுடைய செடி இல்லைங்க, அது பக்கத்து வீட்டு செடி. என்னுடைய செடி பார்த்தீங்கன்னா என் காக்கனா கலர் காக்கனாவோட என் செடி முடியுதுங்க. அது உங்களுக்கு காட்டியிருப்பேன் வீடியோவிலே. நீங்கள் ஆனால் அந்த அளவுக்கு நோட்டீஸ் பண்ணி ஒரு விஷயத்த சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. வீடியோவை நீங்கள் எந்த அளவுக்கு ஃபுல்லாக பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சு ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி நோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் எனக்கு அதில் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சுங்க. அதனால் அந்த கேள்வி நீங்கள் சொல்லும் போது எனக்கு சந்தோஷமாக தாங்க இருந்தது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு நம்மளுடைய வீடியோவை இவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கிறீங்களே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் கொடுங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ பார்க்குற அளவுக்கு லைக் வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா வீடியோ வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு நான் போடுறேங்க, ஆனால் அது வீடியோ வியூஸ் போகாததுனால ஒரு அப்செட் ஆகுதுங்க. அதனால தான் இந்த உங்கள்கிட்ட இதை கேட்கறதுக்கு காரணமும் இதுதாங்க. இது பார்த்திங்கன்னா பீக்கங்காய் கொடிங்க. இதெல்லாம் கொடி கட்டி விடணுங்க, நூல் கட்டி விடணும். இப்போ தான் இதெல்லாம் எருவு போட்டு கிளறி விட்டுட்டு நூல் கட்டி விட்டுட்டு தாங்க நான் கீழே இறங்குவேன். நூல் கட்டி விட்றத உங்களுக்கு வீடியோவில் என்னால் காட்ட முடியாதுங்க. ஏன்னா வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுங்க. மாடி தோட்டத்தில் நான் என்னென்ன வேலை செய்கிறேன்றதை உங்களுக்கு எல்லாமே காட்டணுன்னு தாங்க எனக்கும் ஆசை. ஆனால் நீங்கள் வந்து நிறைய நேரம் எப்படி ஒதுக்கி பார்ப்பீங்கன்றதுனால நான் வந்து வீடியோவை கட் பண்ணிக்கிறேங்க. வீடியோவை நூல் கட்டி விட்றது தானே அப்படின்ற மாதிரி நான் வந்து கட்டி விட்டு போயிடுறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பவுட்ரு அடிப்பேங்க. செடிங்களுக்கு பவுட்ரு தெளிப்பேன். பவுட்ருன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க, எறும்பு பவுட்ரு. அதை நான் லைட்டாக டேப் பண்ணுவேங்க. ஏன்னா அது பண்ணணுங்க, இல்லைன்னா குருத்து வந்து பூச்சி தாக்குதல் வந்துடுங்க. அப்போ பண்ணும் போது தான் நம்மளுக்கு குருத்து எந்த பூச்சும் தாக்குதல் அதாவது காயாதுங்க. இந்த கொத்தவரங்காய்க்காக இருக்கட்டும், லாங் பீன்ஸுக்காக இருக்கட்டும், அவரைக்காய்க்காக இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரகத்துக்கெல்லாம் குருத்து தாக்குதல் வந்துடுங்க. அதுக்கு வேண்டி தான் திங்கக்கிழமை வந்து நான் வந்து எறும்பு பவுட்ரு லைட்டாக டேப் பண்ணுவேங்க. அது வேணால் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேங்க. ஏன்னா சில பேர் வந்து நீங்கள் அதை என்னுடைய வீடியோவை பார்த்து நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுறீங்க. அதுக்கு வேண்டி நான் பண்ணுறத உங்களுக்கு நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேங்க. திங்கக்கிழமை பாருங்கள், உங்களுக்கு அந்த வீடியோ வந்து வருங்க.
செடிங்கள் பராமரிப்பது எப்படின்றதையும் உங்களுக்கு வந்து நான் ஒவ்வொரு வாரமும் ரெண்டு ரெண்டு வீடியோவாக கொடுத்துட்டு வரேங்க. நீங்களும் இதே மாதிரி உங்களுடைய தோட்டத்தை நல்லா பண்ணிட்டு வாங்க, நல்லா காய் வைக்குங்க. பாருங்கள், வெள்ளைப்பாகல் எவ்வளோ சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். கொடி பிடிக்க போதுங்க. இது பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகலும் 4 பேக் நட்டுருக்குறேங்க. தரையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு கொடி இருக்குதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா காய் நல்லா கொடுத்துட்டு இருக்குது. அந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். சனிக்கிழமை அறுவடை வீடியோ வருதுங்க. திராட்சை அறுவடை, கத்திரிக்காய் அறுவடை, பாவக்காய் அறுவடைன்னு அறுவடை வீடியோ போட்டிருக்கிறேங்க, பாருங்கள். ஏன்னா அடுத்த வீடியோ என்ன நான் போட போகிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு முன்னாடி வீடியோவிலே சொல்லிடுறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. அதிலேருந்து நான் ஒருத்தரை செலெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு இலவச விதையை நான் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. விதை கேட்குறவங்களுக்கு முக்கியமாக பயன்படுத்திக்கங்க. பாருங்கள், கொடி பூசணிக்குள்ளே நல்லா வளர்ந்து ஏறிடுச்சுங்க கொடி. மற்ற கொடி ஏறத்துக்குள்ளே பூசணி கொடி இடம் பிடிச்சிருச்சுங்க. மற்ற கொடிக்கு என்ன இடம் சரியாக போகுமா என்னன்றது தான் தெரியலிங்க. வளர்ந்தாதான் எந்த அளவுக்கு இந்த கொடி தாங்குன்றது எக்ஸ்டெண்ட் பண்ணணுங்க. கொடியை கொடி கொஞ்சம் வளரட்டும், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி இருக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா சிகப்பு வெண்டைங்க. சிகப்பு வெண்டையும் அப்படிதாங்க. விதைக்குன்னு இதை வளர்த்துட்டு வரேங்க. ஒரு பேக்கு ஏன் 2 செடி நான் நட்டுருக்கிறேன்னா அதுதாங்க காரணம். ஒரு பேக்கு நம்ம ஒரு செடியை கூட நடலாங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த வெண்டைக்காய் செடி பார்த்தீங்கன்னா செடி தான் பொத பொதன்னு வளருமோ தவிர காய் பார்த்தீங்கன்னா கம்மியாக தாங்க கொடுக்கும். அதே நீங்கள் 2 செடி நடும்போது செடியும் அளவாக வளருங்க, காயும் நல்லா கொடுக்குங்க. அதை நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி வளங்க, நோட்டீஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியுங்க அது. இது பார்த்தீங்கன்னா நெய் மிளகாங்க. நெய் மிளகாயும் 2 பேக் நட்டுருக்குறேங்க. இந்த முறை நெய் மிளகாவும் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி கிளறி விட்டு தண்ணி விடுங்க. கத்திரி செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வளர்ந்து வருதுங்க. பரவாயில்ல, நம்ம நட்டதெல்லாம் சின்ன நாத்தாக நட்டிருந்தாலுமே இப்போ நல்லாவே உயிர் பிடிச்சி நல்லாவே வளருதுங்க. கத்திரி நாற்றெல்லாம் நான் வளர்ந்துருங்க. நம்ம சின்ன நாத்தாக நட்டாலுமே அதை உயிர் பிடிச்சிக்குங்க. இன்றைக்கி சாயந்தரம் தான் தக்காளியும் ஒரு 3 பேக் நட்டு விடலான்ட்டு இருக்கிறேங்க. விதை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதை பிடுங்கி நட்டு விடணுங்க. இந்த மாதிரி தக்காளியும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேக் வச்சுருக்கிறேங்க. அந்த மாதிரி எல்லா ரகத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 5 பேக் 6 பேக் ஒவ்வொன்றும் நான் வந்து இந்த முறை ஒதுக்கியிருக்கிறேங்க ஒவ்வொரு வெரைட்டிக்குமே.
இந்த மாதிரி அளவாக வெண்டைக்காய் செடி வளரும் போது நம்மளுக்கு காய் நல்லா வருங்க. செடி பொத பொதன்னு வளர்ந்துட்டு காய் கம்மியாக கொடுக்குங்க ஒவ்வொரு செடி. அந்த மாதிரி வரக்கூடாதுன்றதுனால தான் நான் இந்த மாதிரி வளர்த்துறதுங்க. வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் ஒரு செடியை நட்டோம்னா செடி தாங்க நல்லா புஷ்டியாக வளருது, காய் கம்மியாக தாங்க வருது. அதனால தான் ஒரு பேக்கு 2 செடி வச்சுருக்குறேங்க நான். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எதுனா கேள்வி கேட்கணுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பச்சை மிளகாய் செடி பாருங்கள், எவ்வளோ மிளகா இருக்குது பாருங்கள், எவ்வளோ கொத்தாக இருக்குது பாருங்கள் காய்ங்க. இந்த ரகம் பரவாயில்லைங்க. நம்ம நட்டதில் பார்த்தீங்கன்னா மிளகா செடி பார்த்தீங்கன்னா 2 செடி நல்லா வளர்ந்துருச்சுங்க. 7 செடி நட்டதில் 5 செடி இலை சுருட்டு நோவு வந்து போயிடுச்சுங்க, பிடுங்கி போட்டுங்க. இந்த 2 செடி மட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லி விட்டுறங்க, பரவாயில்ல, இப்போ நல்லா காய் கொடுக்குதுங்க. இப்போ மிளகா நாற்று நட்டுருக்குறேங்க, விட்டுருக்குறேங்க, இன்னும் அதை பிடுங்கி நடணுங்க. ஒரு கொத்தவரங்க பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக இருக்குங்க மிளகா நாற்று, அதை ஒன்றும் பிடுங்கி நடணும். கத்திரிக்காய் பாருங்கள் எப்படி இன்னும் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே விதைக்கு தான் உள்ளான்ட்டு இருக்கிறேங்க. ஒரு 4 காய் ஒரு வெரைட்டிக்கு விட்டு வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. 4 காய் விட்டோம்னா போதுமான விதைங்க அது. ஏன்னா அதை விட்டு நம்ம மறுபடியும் நாம் வந்து விதையை சேகரிச்சுக்க முடியுங்க. பச்சை கத்திரிக்காயும் பாருங்கள், 2 கத்திரிக்காய் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னா விதைக்கு தான் உள்ளான்ட்டு இருக்கிறேங்க. விதைக்கு விட்டால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்மளுக்கு வந்து காய் அதிகமாக கிடைக்காதுங்க. சரி இருந்தாலும் பரவாயில்ல, விதையை நம்ம எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லி தாங்க இந்த முறை வந்து 4 கத்திரிக்காய் விட்டுருக்குறேங்க விதைக்குன்னு. இப்படி தாங்க தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க, வெளியே போகிற அளவுக்கு தண்ணி கொடுக்க வேண்டாங்க. ஒரு 2-3 நாளைக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தண்ணி கொடுங்க, வெளியே போகிற அளவுக்கு தண்ணி கொடுக்க வேண்டாங்க. ஈரம் மட்டும் லைட்டாக இருந்துகிட்டே இருந்தால் போதுங்க. எரு போட்ட பின்னாடி ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து லைட் லைட்டாக தண்ணி விடுங்க, போதுமானதுங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து பராமரிச்சிங்கன்னா செடி நல்லா வளருங்க, எந்த ஒரு நோவும் தாக்காது. திங்கக்கிழமை எறும்பு பவுடர் தெளிப்புங்க, அதை வேணால் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அதே மாதிரி பவுடர் தெளிங்க, சரியாக போயிடும். அடுத்த வீடியோ உங்களுக்கு சனிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.